வணக்கம், நான் உங்கள் கடற்கரை மீனவன். நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, போட்டை கரை இழுக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு சின்ன கால்வாய் தான். இந்த கால்வாய் வழியாக தான் தூத்துக்குடி பிஷிங் ஹார்பரில் போட்டை பெரும்பாலும் வேலை பார்க்குறதுக்கு மேலே ஏற்றுவாங்க. இதுதான் போட்டை வேலை பார்க்குற யார்டு. சின்ன கால்வாய் வழியாக தான் நாலு பக்கமும் கயிறு போட்டு கரைக்கு ஒவ்வொருத்தர் பிடிச்சிருக்கிறாங்க. அது போக உள்ள தண்ணிக்குள்ள ஆள் நிற்கிறாங்க. உள்ள ஒரு பெட்டு மாதிரி இறக்கியிருக்காங்க. அந்த பெட்டில் தான் போட்டை உட்கார வைக்கிறாங்க. இங்க ஒருத்தர் நிக்கிறார் பார்த்தீங்களா, அவர் சிக்னல் கொடுக்க கொடுக்க தான் அங்க வீஞ்சில இருக்கிறவரு கொஞ்சம் கொஞ்சமா கரையை இழுக்காரு. உள்ள கடலுக்குள்ள 4 பேர் நிக்காங்க போட்டுக்கிட்ட. அவங்க கீழே பெட்டை வந்து கரெக்டா உட்கார வச்சு செட் பண்றாங்க. செட் பண்ண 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 இங்க கடலுக்குள்ள இருக்கிறவங்க சிக்னல் கொடுக்க, இந்த கரையை நிக்கிறவரும் சிக்னல் கொடுக்க கொடுக்க அங்க வீஞ்சு மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா சாம்புறாங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கரையை வருது. இந்த அவர் சிக்னல் கொடுக்குறாரு பாருங்க, அதுக்கு ஏத்தாப்புல தான் கீழே செட் பண்றாங்க. இதுல தண்ணிக்குள்ள 4 பேர் நிக்காங்க. ஆனா அங்கிட்டு நிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்மளால காட்ட முடியல. இந்த பாருங்க, பழையடி சிக்னல் கொடுக்குறாப்புல. ஒவ்வொரு சிக்னலும் கொடுக்க கொடுக்கத்தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த சாம்ப சொல்றாரு பார்த்தீங்களா. போட்டை வந்து உடனேவும் இழுத்து கரையை கொண்டு வந்துட முடியாது. கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வெளியே கொண்டு வர முடியுது. பாருங்க, அதை எவ்வளவு அழகா கொண்டு வராங்கங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். இந்தா தண்ணிக்குள்ள ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்க. இப்போதைக்கு ஆளு வெளியே எந்த சைடு வந்திருக்கிறாப்புல. பெட்டை கீழே வச்சு ரெண்டு பக்கமும் கயிறு போட்டும் கெட்டுறாங்க. அதுவும் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் பாருங்க. நான் இதுவும் ரொம்ப கஷ்டமான வேலை தான். இந்த அங்கிட்டு ஒருத்தர் நிக்கிற பார்த்தீங்களா, மேல இருந்து கயிறு போடுறாங்க பாருங்க. கயிறு போட்டு அந்த பெட்ல இணைச்சு கெட்டுறாங்க. கெட்டி தான் போட்டை ஸ்டடி பண்ணி கொண்டு வராங்க. பாருங்க, இப்போ போட்டு ஓரளவு வெளியே வந்துருச்சு. ஆனா எப்படியோ இருக்கிற போட்டை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே கொண்டு வந்துருந்தாங்க. அந்த கீழே உள்ள பெட்டு உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? இதுலதான் ரோப் போட்டு இழுக்கிறாங்க. இந்த பெட்டு உருண்டு போறதுக்குமே கரெக்டா பலகை போட்டு வைக்கிறாங்க. அந்த அதுல ஒருத்தர் பலகை செட் பண்றாரு பாருங்க. ஏன்னா வெறும் மண்ணுல இழுத்து அங்கிட்டு ஓடுறதுக்கு கஷ்டப்படும் அப்படிங்கிறதுனால அதுக்கேத்தாப்புல உருண்டு போற மாதிரி பலகை அருமையா ரெடி பண்ணி விடுறாங்க. அது வழியா தான் கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து கரையை கொண்டு போறாங்க. ஆனா பார்க்க ஈஸியா தெரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா ரொம்ப கஷ்டம்தான். தண்ணிக்குள்ள முங்கி கிடந்து முதல்ல இதை செட் பண்றாங்க. திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா சாம்பி சாம்பி கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளியே கொண்டு வராங்க. இது கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ப்ராசஸ் ஆகுது ஒரு போட்டை கரையை கொண்டு வர்றதுக்கு. பாருங்க, போட்டோட ரோப்பு வந்து நவுட்டி போடுறதுக்காண்டி ஒண்ணு போல அம்பாயம் போட்டு இழுக்கிறாங்க. அதுக்கேத்தாப்புல லூஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
நானும் ஈஸின்னு நினச்சிட்டேன். ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனால் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரையை வர்றதை பார்க்கவே ஒரு அழகா இருந்தது. பாருங்க, உள்ள போய் பலகை வேகமாக செட் பண்றாங்க பாருங்க. பலகையை செட் பண்ணி முடிக்கியும் அங்க அவர் சிக்னல் கொடுக்குறாரு, அவங்க வீஞ்ச சாம்புறாங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. போட்டு இப்ப நல்லா மேல வரைக்கும் தூக்கிட்டு பாருங்க, நல்லா கரையை கொண்டு வந்துட்டாங்க. நீங்க இதுல நவுல்றதையுமே பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா நவுட்டி கொண்டு போறதுமே. அந்த நவுண்டு போகுது பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நவுட்டி கொண்டு போறாங்க. போட்டை கரையேத்துறது பார்க்கவே இப்ப ஒரு அழகா இருந்தது. ஆனா கிட்டத்தட்ட இதுல ஒரு ரொம்ப ஆட்கள்லாம் கிடையாது, ஒரு 10 பேர் தான், 10 பேருக்கு உள்ளதான் நிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய போட்டை அசால்ட்டா வெளியே கொண்டு வந்துருந்தாங்க. இந்த பாருங்க, நல்லா ஃபுல்லா வெளியே கொண்டு போயிட்டாங்க பாருங்க. பார்க்க நல்லா தெரியுதுங்களா? முழு போட்டுமே நமக்கு வெளியே போயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.